குதிரைகளில் ஏறவிருந்த போர் வீரர்கள் அங்கவடியில் ஒரு காலும் தரையில் ஒரு காலுமாக அப்படியே நின்றார்கள். யானைகளின் துதிக்கைகளில் கூர்மையான ஈட்டிகளையும் வாட்களையும் கட்டிக்கொண்டிருந்தவர்கள் அதை அப்படியே நிறுத்திக் கொண்டார்கள். வில்லில் நாணேற்றி கணையை பொருத்தி குறிபார்த்து கொண்டிருந்தவர்கள் தங்கள் பார்வைகளை திருப்பினார்கள். செவியை கிழிக்கும் ஓசையுடன் முழங்கிக் கொண்டிருந்த முரசுகளும் கொம்புகளும் பேரிகைகளும் சற்றென்று நின்றுவிடவே அந்த திடீர் நிசப்தத்தின் காரணத்தை அறிய வேண்டி கூடாரங்களில் உட்புறத்தில் இருந்த பெண்களும் வேலையாட்களும் வேகமாக வெளியே வந்து பார்த்தார்கள்.
நிறுத்துங்கள், நில்லுங்கள், நில்லுங்கள்
என்று வேறு யாரேனும் கூவியிருந்தால் எவரும் அவர்களை லட்சியம் செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் மகா பிரதானியான அப்பாஜியே இரு கைகளையும் உயர்த்தியபடி சொன்னதால் வானத்திலிருந்து அசிரரி ஒலித்ததை கேட்ட மாதிரி அவ்வளவு பேரும் அந்த ஆணைக்கு கட்டுப்பட்டார்கள். அப்பாஜியும் சோதிடரும் என் அருகில் வந்தார்கள். ஜோதிடர் வயதானவர், பாவம், மூச்சு இரைத்தது
இவர் இப்போதுதான் என்னிடம் வந்து ஒரு முக்கியமான தகவல் சொன்னார். முன்பே சொல்லியிருந்தால் இவ்வளவு ஆயத்தங்கள் செய்திருக்க வேண்டாம்.
என்று சோதிடரை குற்றம் சாட்டுகிற மாதிரி பீடிகை போட்டார் அப்பாஜி. இல்லை இல்லை, அவர் மீது தப்பில்லை. திருவண்ணாமலையிலிருந்து நான் திரும்பிய தினத்தன்றே ஏதோ சொல்ல வந்தார் இவர். நான் தான் அலட்சியப்படுத்தி விட்டேன்.
இப்போது தங்கள் அன்னையாரிடம் சொல்ல அவர் என்னை கூப்பிட்டு அனுப்பினார். அரண்மனைக்கு போய் என்ன சமாச்சாரம் என்று தெரிந்து கொண்டேன். உடனே இவரையும் அழைத்துக் கொண்டு வந்தேன்.
தயவு செய்து விஷயத்துக்கு வாருங்கள் மகா பிரதானி என்றேன் சற்று கண்டிப்புடன். பத்து லட்சம் பேர்களில் இருபது லட்சம் கண்கள் என்னையே வெறித்துக் கொண்டிருக்கின்றன என்ற உணர்வு என்னுள் ஏற்பட்டதே காரணம்.
இன்னும் இரண்டு நாளில் குகுயோகம் ஆரம்பமாகிறது. அதாவது சக்கரவர்த்தியின் பதவிக்கு ஆபத்தான காலம்.
குகு யோகமாவது ஒன்றாவது நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
சக்கரவர்த்தி, ரொம்ப பேர் கேள்விப்பட்டிராத விஷயம்தான் இது. எட்டு கிரகங்களின் சேர்க்கை என்று இதை சொல்வார்கள். கேதுவை தவிர்த்த மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றாக சேர்கின்றன. சக்கரவர்த்தியின் ஜென்ம நட்சத்திரத்தின் போது இப்படி நேரிடுவதால் ஆட்சியின் தலைமையில் இருப்பவர்களுக்கு இது
ஓ, போதாத காலம் என்று அவர் சொல்ல தயங்குவதை நான் புரிந்து கொண்டேன். அவரை ஆமோதிப்பது போல, அப்பாஜி,
சக்கரவர்த்தி, நான் வேறு சில ஜோதிடர்களையும் விசாரித்தேன். ஐநூறு அல்லது ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை இப்படி நேரிடுவது உண்டு என்று சொல்கிறார்கள். குருட்சேத்திர யுத்தத்தின் போது இப்படி ஒரு சேர்க்கை நடந்ததாம். அப்போது ஆட்சியில் இருந்தவன் துரியோதனன்.
நான் சோதிடரிடம் கேட்டேன், எந்த கெட்ட வேலையும் கொஞ்ச நாள் தான் இருக்கும் என்று சொல்வார்களே, இது எத்தனை காலத்துக்கு இருக்கும்?
அதிகபட்சம் இரண்டரை அல்லது மூன்று நாள் தான் எட்டு கிரகமும் சேர்ந்து இருக்கும். முதலில் சந்திரன் நகர, பிறகு ஒவ்வொன்றாக நகர்ந்துவிடும்.
அவ்வளவுதானே? யுத்தத்தை மூன்று நாள் கழித்து தொடங்குவோம், அவ்வளவுதானே? சோதிடரின் முகத்தில் கவலைக்குறி தென்பட்டது.
ஆபத்து அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் அல்ல சக்கரவர்த்தி. அந்த மூன்று நாட்களும் ஆட்சி தலைமையில் யார் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நெடுங்காலத்துக்கு கஷ்டதசை இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது.
என்று அவர் பதிலளித்துக் கொண்டிருந்த போது தளபதிகளும் அமைச்சர்களும் அமர நாயக்கர்களும் எங்களை கூட்டமாக சூழ்ந்து கொள்ளத் தொடங்கினார்கள். நாங்கள் பேசிக்கொள்ளும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அப்பாஜிக்கு பிடிக்கவில்லை.
நாம் கொஞ்சம் தனியாக பேசலாம், இப்படி வாருங்கள்.
அப்பாஜியும் நானும் சிறு தூரம் நடந்து சென்றோம். ஒரு கூடாரத்தின் வாசலில் நின்று கொண்டோம். உள்ளே எட்டி பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டார் அப்பாஜி. பின்னர் தாழ்ந்த குரலில் சொன்னார்,
சக்கரவர்த்தி, இந்த ஜோதிடர் ஜோசிய சாஸ்திரத்தில் மிகப்பெரிய அறிவாளி. இவர் சொல்வது எதுவும் இம்மி கூட தப்பாக போனதில்லை. இதை என் அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். ஆனால் ஜோசியம் தவிர மற்ற விஷயங்களில் புத்திசாலித்தனம் கிடையாது. என்னிடம் நேரே வராமல் தங்கள் அன்னையாரிடம் போய் சொல்லி இருக்கிறார் என்றால் பாருங்களேன்.
ஆமாம், உடல் நலமில்லாத அம்மாவுக்கு கவலை ஏற்படுத்தி விட்டார்.
அது மட்டுமில்லை, குகுயோகம் இருக்கிற அந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் தாங்கள் பதவியில் இல்லாமல் வேறு யாரையேனும் பதவியில் அமர்த்திவிட்டு பிறகு ஆட்சி பொறுப்பை தாங்கள் திரும்ப ஏற்றுக்கொண்டால் எந்த ஆபத்தும் தங்களை நெருங்காமல் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று பெரிய ராணியிடம் இந்த ஜோசியர் சொல்லியிருக்கிறார்.
நல்ல யோசனையாகத்தானே தோன்றுகிறது.
<laughs> அபாயமான யோசனை. அப்படியே இருந்தாலும் அதை பெரிய ராணியிடம் போய் சொல்லலாமா? அவர் உடனே தங்கள் தம்பிகளில் ஒருவரை அழைத்து வந்து முடிசூட்டலாம், ஏற்பாடு பண்ணுங்கள் என்கிறார் என்னிடம்.
ஐயோ, பேரரசுக்கு பகைவர்களாக முளைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே என் தம்பிகள் அச்சுத ராயனையும் திருமலை ராயனையும் சந்திரகிரி கோட்டையில் வைத்திருக்கிறார் அப்பாஜி. அவர்களுடன் என் தமையனார் புஜபல வீர நரசிம்மரின் மகனான சிறுவனும் இருக்கிறான். அரச குமாரர்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் ஏறத்தாழ சிறைவாசம் மாதிரிதான் அது. ராஜ்ய சிக்கல்களை அறியாத என் அன்னையார் அவர்களை விடுவித்து விடும்படி அடிக்கடி என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது அவர்களை விடுவிக்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று நினைக்கிறார். கொள்ளிக்கட்டையை எடுத்துக்கொண்டு தலையை சொரிந்து கொண்ட கதையாகத்தான் இது முடியும் என்று இளகிய மனம் படைத்த அம்மாவுக்கு தெரியவில்லை. என் மனதில் ஓடிய எண்ணங்கள் அப்பாஜிக்கு புரிந்தன.
அச்சுதனையோ திருமலையையோ அழைத்து வந்து பதவியில் அமர்த்தினால் மூன்று நாட்களுக்குள் எவ்வளவு அனர்த்தங்கள் விளைவிக்க முடியுமோ அவ்வளவும் செய்து விடுவார்கள். பிறகு முப்பது வருஷத்துக்கு அவர்களை பதவியில் இருந்து இறக்க முடியாமலே போய்விடும். தலைநகரில் நாம் இல்லாத சமயம் அவர்கள் என்ன செய்வார்களோ எப்படி சொல்ல முடியும்?
உண்மை. ம், வேறு என்னதான் வழி
ம், எனக்கு எதுவும் தோன்றவில்லை.
என்று அப்பாஜி சொல்லிக் கொண்டிருந்த போது
மன்னிக்க வேண்டும் மகா பிரதானி.
என்ற குரல் கேட்டது. அருகில் வருவதற்கு அனுமதி கேட்கிற மாதிரி எட்டத்தில் காயத்ரி நின்றிருந்தாள். அப்பாஜிக்கு சுருக்கென்று கோபம் வந்தது.
இது சக்கரவர்த்தியின் ஆலோசனை கூட்டம், அந்தப்புற விளையாட்டல்ல பெண்ணே, நீ போகலாம்.
இம்மாதிரி வேளைகளில் நான் காயத்ரிக்கு பரிந்து பேசினால் அது அப்பாஜியின் மதிப்பை குறைப்பதாக ஆகிவிடும். ஆகவே வேறொரு தந்திரத்தை கையாண்டேன். இதோ பார் காயத்ரி, நீ செய்வது கொஞ்சம் கூட நன்றாக இல்லை. என் சொந்த விஷயத்தில் ஏதோ கொஞ்சம் உதவி செய்கிறாய் என்று உனக்கு இடம் கொடுத்தது தப்பாகிவிட்டது. முக்கியமான அரசாங்க பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது நீ தலையிடுவது சுத்த அதிக பிரசங்கித்தனம் என்று கடுமையாகச் சொல்லி அவளுக்கு மட்டுமே தெரியும்படி கண் சாடை காட்டி புன்னகை செய்தேன். அப்பாஜி கோபமாக மறுபுறம் திரும்பிக் கொண்டு நின்றதால் என் கண் சிமிட்டலை அவர் கவனிக்கவில்லை. காயத்ரி புத்திசாலி, புரிந்து கொண்டாள்.
வந்து சக்கரவர்த்தி ரொம்பவும் மன்னிக்க வேண்டும். அரண்மனை ஜோதிடர் சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டேன். எனக்கு தெரிந்ததை சொல்லலாமே என்று வந்தேன்.
நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. அறிவாளி, தீர்க்க தரிசனம் படைத்தவர், எது சரி எது தப்பு என்பதை தீர்மானிக்கக்கூடியவர், அப்பேற்பட்ட மகா பிரதானி இதோ இருக்கிறார் எனக்கு வழிகாட்ட. உன்னை போன்ற இரண்டுங்கெட்டான்களின் அறிவுரையை கேட்க வேண்டிய அளவுக்கு விஜயநகர சாம்ராஜ்யத்தில் அறிவுக்கு பஞ்சம் வந்துவிடவில்லை. நீ போகலாம்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.